இந்தியாவுடன் மோத முடியாது, காப்பாத்துங்கன்னு பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் கெஞ்சுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆம், பாகிஸ்தான் அமைச்சர் முசாடிக் மாலிக் பேசிய வீடியோ இப்போ செம வைரலாகுது. பொருளாதாரத்துல ரொம்பவே தடுமாறும் பாகிஸ்தான் ஒவ்வொரு அமைப்புகிட்டையும் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு எதிரான போரில் தாக்குப் பிடிக்க அதிநவீன ஆயுதங்கள் வேணும்னு அமெரிக்கா கிட்ட ராணுவ உதவி கேட்டிருக்காங்க. ஒரு குழுவே அமெரிக்காவுக்கு போய் கெஞ்சி கேட்டிருக்காங்க. சமீபத்திய மோதலில் இந்தியாவோட தாக்குதலை சமாளிக்க முடியாம பாகிஸ்தான் சரணடைஞ்சிச்சு. ஆனா இத மறைச்சு உள்நாட்டுல வெற்றி பெற்ற மாதிரி பொய் பரப்பினாங்க. இப்போ உண்மைய கிட்டத்தட்ட வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. இந்தியா என்பது விமானங்களுடன் நானூறு ஏவுகணைகளை பயன்படுத்தியது. எங்களிடம் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லை என்றால் நாங்கள் அழிந்து போயிருப்போம். அந்த தொழில்நுட்பங்களை எங்களுக்கும் கொடுங்கள், நாங்க உங்களிடமிருந்தே வாங்குகிறோம் அப்படின்னு மாலிக் அமெரிக்க அதிகாரிகிட்ட பேசியிருக்காரு. இந்தியா உலக நாடுகள் கிட்ட விளக்கம் கொடுக்க எம்பிக்கள் குழுவை அனுப்பியதை பார்த்து பாகிஸ்தானும் அதே போல குழுவை அனுப்பியிருக்காங்க. இந்திய பாதுகாப்பு படை பாகிஸ்தான் ராணுவ தலைமையகமான ராவல்பிண்டியை தாக்கியதை அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீபே உறுதி செய்திருக்காரு. பாகிஸ்தானோட இந்த நிலைமைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.